அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் இன்று லோகமான்ய பாலகங்காதர திலகர் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை பார்க்க இருக்கிறோம். நாமகட்கு பெருந்தொண்டியற்ற பன்னாட்டினோர் தம் கலையிலும் அவ்வவர்தாம் அகத்து வியப்பப் பயின்று ஒரு சாத்திரக் கடல் என்ன விளங்குவோன். மாமகட்கு பிறப்பிடமாக முன் வாழ்ந்து இந்நாளில் வறண்டு அயர் பாரத பூமகட்கு மனந்துடித்தே இவள் புன்மை போக்குவள் என்ற விரதமே நெஞ்சகத்தோர் கணத்திலும் நீங்கிலான். இந்த திலகர் எப்படிப்பட்டவர்னு பாரதி இதில் சொல்கிறார் பாருங்க. ஏற்கனவே திலகரது பெயரினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளையெல்லாம் சொன்னார். அப்படிப்பட்டவர் எப்படி இருப்பார்னு ஒரு ஆர்வம் வரும் இல்லையா? பேரை சொன்னாலே நம்ம துன்பம் போயிடும், நம்முடைய சோர்வு போயிடும். அவர் அன்பிற்கும் வீரத்திற்கும் அடையாளமானவர் அப்படின்னா எப்படிப்பட்டவராக இருக்கும் என்ற ஆர்வத்தை தூண்டிட்டு சொல்கிறார் பாருங்க. அவர் நா மகள் அப்படின்னா சரஸ்வதி தேவி, கலைக்கு அதிபதி. அந்த சரஸ்வதி தேவிக்கு அவர் ஒரு பெரும் தொண்டு செய்திருக்கார். என்ன தொண்டுன்னா, நம் நாட்டு சாத்திரங்களை மட்டும் படிக்கலையாம், பல நாட்டினருடைய மொழிகளை கற்று அந்த மொழிகளில் உள்ள மேன்மையான நூல்களை படித்து அந்த தேசத்தவர் தம் மனசுக்குள்ளே வியந்து பார்க்குறாங்களாம். நமக்கே கூட இந்த நம்ம நாட்டு இலக்கியத்தினோட ஆழம் தெரியாதே, ஆனால் இவர் சொல்கிறாரே, அப்படி ஒரு சாத்திர கடல், கடல் மாதிரி அறிவுன்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படி இருக்கிறவர் தான் இந்த திலகர். அந்த திலகரது மனசை எது பாதித்ததுன்னா, திருமகள் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி தேவி செல்வச் செழிப்புக்கு அடையாளமாக விளங்கிய இந்த பாரத தேசம் இப்போ கொஞ்சம் வறண்டு போயிருக்கு. அந்நியர் ஆட்சியில் அடிமைப்பட்டு தன்னுடைய செழிப்பெல்லாம் இழந்து சோர்ந்து கிடக்கிறாள். இந்த பாரத அன்னையினுடைய இழி நிலையை நான் நீக்கியே தீருவேன் என்ற கொள்கை பிடிப்பை தம் இதயத்தில் இடைவிடாமல் கொண்டிருப்பவர் திலகர். தாயைப் போல தாய் நாட்டையும் நேசித்த மகான். அதனால தான் இந்த பாரத அன்னையினுடைய இந்த நாள் நிலையை கண்டு பதை பதைக்கிறார். இதை மாற்றி மீண்டும் இந்த பாரத மாதாவை அரியாசனத்தில் ஏற்றுவேன் என்ற கொள்கை பிடிப்பு கொண்டவர் பாலகங்காதர திலகர். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.